வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான கோயில் தாங்க. இது வந்து மறைக்கப்பட்ட ஒரு கோவில். இது வந்து ரீசனாக தான் நம்ம வெளியே வந்திருக்குது. இந்த கோயிலோட பேர் பார்த்தீங்கன்னா ராமர் பாதம். இந்த ராமர் பாதம் எத்தனாயிரம் பழமையான கோவில் அப்படின்றத நம்ம இந்த ஊர் தர்மகத்தாவும் ஊர் தலைவரை பற்றி நம்ம கேட்க போகிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நான் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ராமர் பாதம். இதுதான் ராமர். இது பார்த்தீங்கன்னா ராமரோட பாதம் உள்ளே இருக்குது. இந்த ராமரோட பாதம் ராமரோட பாதம் ராமரோட பாதம் அப்படின்றத முழுசாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவில் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம தலைவர்கிட்ட கேட்கலாம். இந்த கோயில் எத்தனை வருஷம் பழமையான கோவில், எந்த நாளாக மறைக்கப்பட்டது, இது எத்தனை நாளாக இது யாருக்கும் தெரியாமல் இருக்குது அப்படின்றத இந்த முழு விளக்கம் இந்த நம்ம கோயிலோட தலைவரும் நிர்வாகம் எல்லாருமே உங்களுக்கு சொல்ல போகிறாங்க. அது எப்படி சொல்ல போகிறாங்க அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஊர் தலைவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்கள பற்றி நம்ம இந்த கோயிலை பற்றி விளக்கமாக நம்ம கேட்க போகிறோம். வாங்க போகலாம். வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஊர் தலைவர்கள் எல்லாமே வந்துருக்காங்க. இவங்களோட பேர் என்ன? உங்கள் பேர்?
விஜி.
சத்தம் ஜி.
விஜி. ஆமாம்.
இப்போ நீங்கள் இந்த கோயிலை எப்படி இந்த ராமர் பாதம் அப்படின்னு சொல்லியிருந்தேன், இது எத்தனை வருஷம் பழமையான கோயில் அப்படின்னு சொல்ல முடியும்?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு
இது கணக்கு பார்த்தா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே பழமையானது. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு மேலே பழமையானது.
ஆ
ஆனால் இது வந்து எங்கள் முன்னோர்கள் வந்து எல்லாருமே வழிபட்டு இருந்தாங்க. இங்கே ஒர்க் பண்ணாங்க, எல்லாருமே நிறைய பேர் வழிபட்டுட்டு இருந்த தலம். இது திடீர்னு லாக் பண்ணி காம்பவுண்ட் போட்டு பண்ணிட்டாங்க. நான் சரி ஏதோ இதனால லாக் பண்ணிட்டாங்க, நாங்கள் அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. ஒரு நாள் ஒரு கணவர் வந்து இந்த கோயில் இது பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஒரு இது வந்ததுனால நாங்கள் சண்டை எம்எல்ஏ இவங்ககிட்டலாம் சொல்லி தான் உள்ளே
ஆ
அருள் அருள் எம்எல்ஏ
பூந்தது. அருள் எம்எல்ஏ அவர் வந்தார். அவர் வந்து அவர் மூலியமாக தான் நாங்கள் இங்கே வந்து இந்த தாளை அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு இது பண்ணோம். பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தோம். போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க சீல் வச்சுட்டாங்க. யாரும் உள்ளே போகக்கூடாதுன்னு, உள்ளே யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேட்டை பூட்டு போட்டு யாருக்கும் அனுமதி இல்லை அப்படின்ட்டு கோர இவங்க போலீஸ்காரங்க இவங்கெல்லாம் கூட்டி வந்து இது பண்ணிட்டாங்க.
ஓ, உள்ளே வரக்கூடாது சொல்லி.
எதுவும் நீங்கள் வந்து தாழ தாழ வழிபடக்கூடாது அப்படின்ட்டு. அப்புறம் நாங்கள் போய் நேரடியாக அவங்ககிட்ட சார்பதிவாளர்கிட்ட இவங்ககிட்டே போயிட்டு தாசில்தார் வட்டாட்சியர் அவர்கிட்ட போயிட்டு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஊருக்காரங்க எல்லாம் சேர்ந்து மனு கொடுத்து ரெண்டு மூணு டைம் வாட்சே கூப்பிட்டு கூப்பிட்டு பேசினாங்க.
வட்டார்
அப்புறம் கடைசியாக வந்து நாங்கள் சொன்னோம், பாருங்கள் இந்த இத்தனை வருஷமாக நாங்கள் பாரம்பரியமாக சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்களோட ஆதாரமெல்லாம் கொடுத்தோம். கொடுத்தோன்னே அவர் பார்த்து பேசிட்டு நீங்கள் வழிபடலாமா, உங்களுக்கு இந்த தாளை கோயில் போகிறதுக்கு வர்றதுக்கு உண்டான இதெல்லாம் இருக்குது, வழி இருக்குது, அதனால் நீங்கள் வந்து எப்போனாலும் போய் கும்பிடலாம் பிடிக்கலாம், நீங்கள் வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு லெட்ரு கொடுத்துட்டாங்க.
கவர்மெண்ட்லேயே அனுமதி இருக்குது, நீ ஊர் மக்களுங்களுக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்ட்டாங்க.
சரி ஓகேங்கம்மா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னும் இத்தனை நாளாக மறைக்கப்பட்டிருக்குது.
ஆ
ரொம்ப ரெண்டாயிரத்தி நானூறு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு சேலத்துக்கு யாருக்கும் தெரியாமல் போயிடுச்சு.
ஆமாம்
இது ஏன் அப்படி தெரியாமல் போச்சு எனக்கும் தெரியல.
அது வந்து
ஏன்னா ரீசனாக தான் நான் போன டைம் நம்ம வீடியோ எடுக்கிறப்ப இந்த மாதிரி பேசியிருந்தோம்,
ஆமாம் ஆமாம்
நூறு
ரெண்டாயிரத்தி நானூறு வருஷம் பழமையான கோவில் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
அம்மா, இது முழுக்க முழுக்க இந்த என்ன இதனால அடைக்கப்பட்டதுனால, கொரோனா டைமில் உங்களுக்கு அடைக்கப்பட்டதுனால மக்களுக்கு தெரியாமல் போச்சு.
கொரோனா டைமுன்னு சொல்ல அதுக்கு முன்னாடியே இவங்க வந்து அதாவது இவங்க வந்து ஒரு லீஸ் எடுத்து நடத்திட்டு இருந்திருக்கிறாங்க.
ஒரு நூறு
ஓ, இவங்க ரீஸுக்கு எடுத்து நடத்திருக்கிறாங்க.
இது வந்து ஆமாம், இது வந்து தனிப்பட்ட வேற ஒரு இடம். அவங்க வந்து இந்த விஜயசாந்தி அம்மாவுக்கு தான் இந்த இடம்.
விஜயசாந்தி இது
அது வேணா.
அதாவது வந்து லீஸுக்கு எடுத்து அவங்க ஓட்டிகிட்டு இருந்துருக்குறாங்க, நூறு வருஷமாக ஓட்டிகிட்டு இருந்துருக்குறாங்க. அப்போ நம்ம முன்னோர்கள் நமக்கு தெரியாதுல்ல, அப்போ அவங்க படிக்காதவங்க வேற, யார் எதை சொன்னாலும் நம்பிடுவாங்க. அது என்ன இருந்துச்சு, இந்த லீஸு முடிஞ்சோன்னே அவங்க வந்து காம்பவுண்டு சுற்றியும் டைட்டில் பார்க் பக்கத்தில் இவங்க எல்லாம் சுற்றியும் காம்பவுண்ட் போட்டாங்க. நாங்கள் வந்து சரி அவங்க சொந்த இடம் வாங்கப்பட்டாங்க, நம்மளை விட மாட்டேங்கிறாங்க, யார்கிட்ட போய் நம்ம சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளாக நாங்களும்
சரி, ஓகே.
கனால்
எதுங்கலை. அதுக்கப்புறம் தான் ஒரு கண்ணால் வந்து போயே ஆகணுங்கிற ஒரே காரணத்தோட தான் வந்து எம் அதுவும் நாங்கள் ரெண்டு மூணு டைம் வந்து கேட்டதுக்கு பர்மிஷன்லாம் உள்ளே விட மாட்டோம் போக மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அருள் எம்எல்ஏ வச்சு நாங்கள் உள்ளே போயே ஆகணும்னா நீங்கள் எங்களுக்கு வழி கொடுங்க அப்படின்னு அவரை கூட்டிகிட்டு வந்து சொல்லி தான் வந்து நாங்கள் வந்தோம்.
சாமி வந்து சாட்டையில் அடிக்குது.
போன டைமே நாங்கள் பேட்டி கொடுத்துருப்போம், இது மாதிரி தான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், போன டைமே கொடுத்துக்கிறீங்க.
ஆறு மாதத்துக்கு முன்னாடி.
இப்போ அதை பற்றி நம்ம
இப்போ ஆறு மாசமாக அதை திரும்பவும் நிறுத்தி வச்சுட்டாங்க. நிறுத்தி வச்சு தான் ஆறு மாசமாக நாங்கள் வந்து வட்டாட்சியர்கிட்ட போய் நடையாக நடந்து எல்லாருமே சேர்ந்து நடந்து
ஏறிச்சு. ஓ, இன்னைக்கு ஆறு மாதம் யூஸ் பண்ணோன்னா இப்போ உங்களுக்கு பர்மிஷன் கிடச்சிருச்சு.
பர்மிஷன் கிடச்சிருச்சு. இப்போ எங்களுக்கு
கேட்டுக்குங்க. இன்னைக்கு ராமர் பாதத்தை வந்து பர்மிஷன் கிடச்சிச்சு. இந்த ராமர் பாதத்தில் வந்து நீங்கள் தைரியமாக உள்ள வரலாம். இப்போ எத்தனை பேர் உள்ள வரலாம் அப்படின்றது
வரலான்னு எங்களுக்கு
இல்லை இல்லை
இல்லை?
அவங்க வந்து எல்லாரும் போகலாம் வரலான்னு தான் சொல்லிக்கிறாங்க.
எல்லாமே வந்துட்டு போகலாம். அவரே கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு.
ஆனால் இன்னமும் வந்து எங்களுக்கு மெயின் கேட் திறக்கல. இருந்தாலும் நாங்கள் எங்களுக்கு பர்மிஷன் கிடைச்ச உடனே இந்த தாவலை வந்து கேட்டை திறந்து ஒன்றுங்கிறதுக்கோசரம் நாங்கள் வந்து இப்போ இத்தனை எத்தனை கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக அது வழிபாடே இல்லாமல் இருக்குது முனியப்ப சாமி.
எங்களுக்கு மெயினாக வந்து எங்களுக்கு கேட்டை திறந்து கொடுக்குறது.
ம்
இப்போ அதுக்கு வந்து முதல் முறையாக சரி முத முத வந்து நம்ம ஒரு பத்து பேராவது சேர்ந்து முதல்ல பொங்க வச்சு அவருக்கு காவு கொடுக்கணும்.
பொங்க வச்சு
இப்போ இதுவரை இப்போ முனியப்பனை பொறுத்த வரைக்கும் காவு தான் அவருக்கு மெயின். அவருக்கு மொத மொதல் காவு கொடுக்கணுங்கிறதுனால தான் நாங்கள் இன்றைக்கி, ஏன்னா இல்லைன்னா நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு செய்யலாம்.
ஆமாம்,
இன்னும் நமக்கு கேட்டு திறக்கல, வயசானவங்களாம் எல்லாமே இருக்கிறாங்க, அவங்களாம் அவ்வளோ தூரம் நடந்து வர முடியாது. அதுதான் எங்களுக்கு வட்டாட்சியர்கிட்ட ஒரு கோரிக்கை என்னன்னா, அந்த கேட்டை வந்து அவர் கையால் திறந்து கொடுக்கணும் எங்களுக்கு.
இங்கே இங்கே வந்து மொட்டை கிட்டெல்லாம் அடிச்சோம் நாங்கள்.
அந்த கேட்டை திறந்து கொடுத்தாங்கன்னா
நான் வந்து இந்த இந்த கோயிலில் வந்து மொட்டை அடிச்சுக்கிறேன்.
ஓகே.
இங்கே எல்லாம்
சரி
சின்ன
வழிபாடு நடத்துகிறோம்.
மக்களே, ஓகே.
வயசுல எங்கள் எங்கள் அப்பா அம்மாலாம் வந்து இங்கே தான் வந்து பொங்க வச்சு எல்லாம் மொட்டை அடித்தாங்க. எங்கள் அஞ்சு பேத்துக்குமே இங்கே தான் எங்கள் அப்பா மொட்டை அடிச்சார்.
இவங்க பரம்பரையாக
எல்லாம் பரம்பரை பரம்பரை இங்கே எல்லாரும் இந்த ஏரி சுத்துப்பட்டு பதினெட்டு பட்டி கிராமம் புரட்டாசி மாதத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒருத்தல திருவிழா மாதிரி இருக்கும் ஒவ்வொரு சனிக்கிழமையும்
இருக்கிறவங்க எல்லாமே புரட்டாசி மாதம்னா சாப்பாடு கீப்பாடு நல்லா பண்ணுவாங்க. அது ஏன் நிறுத்துறாங்க?
ஒவ்வொரு சனிக்கிழமை.
இனிமேட்டு படிப்படியாக நடக்கும் மட்டும்
ஒவ்வொரு சனிக்கிழமையும். இப்போ அந்த பழையபடி நாங்கள் கொண்டாடுறதுக்காக தான் நாங்கள் ஊர் மக்கள் சேர்ந்து எல்லாமே முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பழையபடி வந்து புரட்டாசி மாதம் இங்கே வந்து திருவிழா நடக்கிற மாதிரி பண்ணுறாங்க, ஏற்பாடு பண்ணுறான்ட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி சனிக்கிழமான இன்னைக்கு வந்து இனிமேட்டு பூஜை நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. எனக்கு ஏற்கனவே எனக்கு சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் இன்னைக்கு முதல் நாளில் அப்படின்றதுனா முனியப்பனுக்கு ஒரு சின்னதாக ஒரு காவு கிடக்க இருக்காங்க. அந்த காவு வச்ச பின்னாடி அடுத்ததாக நமக்கு இங்கே பெருமாள் பாதத்துக்கு ராமர் பாதத்துக்கு என்ன வைக்கணும் அப்படின்றத முழு விஷயம் இப்போ சொல்லுவாங்க. இப்போ வந்து ரீசனாக இப்போ இனிமேட்டு வந்து உங்களுக்கு பூஜை நடக்கும் கரெக்டாக அப்படின்றத கண்டிப்பாக
கண்டிப்பாக நடக்கும்.
டெய்லி நடக்கும், டெய்லி நடக்கும்.
நடக்கும். இப்போ வரக்கூடிய பக்தர்கள்
டெய்லி வந்து பூஜை. ஆனால் சனிக்கிழமை தான் பெருமாளுக்கு வந்து உகந்த பூஜை. அன்னைக்கு கொஞ்சம் விசேஷமாக நடக்கும்.
ஓகே. சரி மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மட்டும் நம்ம பார்த்தீங்கன்னா விசேஷமான பூஜை நடக்கும். அதுக்கு முன்னாடி இந்த இடம் எப்படி வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் டு குரங்குசாவடி, குரங்குசாவடியிலேருந்து ராம இது மாமாங்கம் பஸ் ஸ்டாப்புங்க. அந்த மாமாங்கம் பஸ் ஸ்டாப் ஒட்டின மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு காம்பவுண்ட் இருக்கும். அந்த காம்பவுண்டுக்கு ஒரு கேட் கொடுப்பாங்க. அந்த கேட்டுக்குள்ளார வந்தீங்கன்னாவே உங்களுக்கு ராமர் பாதம்.
போர்டு வச்சிருக்கோம்.
சப்போஸ் தெரியல அப்படின்னா இந்த இடத்தோட லொக்கேஷனும் டிஸ்கிரிப்ஷனும் உங்களுக்கு உங்களை லைனில் கொடுத்துட்றேன்.
போர்டு.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்களோட உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இவங்களோட கான்டாக்ட் நம்பரும் உங்களை நான் டிஸ்பிளேல கொடுத்துட்றேன்.
இவங்க யார் இதுனாலும் வந்து பார்த்துக்கலாம்.
அதையும் நீங்கள் கேட்டுங்க. எப்படி வரணும், என்ன டைமு பூஜை நடக்கும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அடுத்த வீடியோ நம்ம பார்க்குறப்ப உங்களை நான் சந்திக்கிறேன். ஓகே.
வணக்கம்.
அப்ப நீங்க
<laughs>